நேற்று பவனியாவில் நடந்த தமிழரசுக் கட்சியினுடைய கூட்டத்தில் தமிழரசுக் கட்சியின் சுமந்திரன் அணி சில மூன்று தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது அதில் ஒரு தீர்மானம் சை பிரேமதாசாவை ஆதரிப்பது என்பது ஒரு தீர்மானம் ரெண்டாவது தீர்மானம் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அந்த இருந்து விலக வேண்டும் என்பது ரெண்டாவது தீர்மானம் மூன்றாவது தீர்மானம் ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக பொது வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கருத்துக்கள் தெரிவித்த போதும் அதனை நாங்கள் கணக்கெடுக்கப் போவதில்லை அதனை நாங்கள் விட்டுவிடுகிறோம் ஆனால் இனிமேல் இவ்வாறான கருத்துக்களை அது ஆதரவாக பிரச்சாரத்தை எவரும் செய்யக்கூடாது செய்தால் விளக்கம் கூறுவோம் என்கின்ற தீர்மானம் இதில் இந்த முதலாவது தீர்மானத்தை பொறுத்தவரை இல்லை அதாவது சைத் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை மத்திய குழு தனித்தெடுக்கலாமா என்கின்ற கேள்வி இருக்கு ஏனென்றால் இது ஒரு முக்கியமான தீர்மானம் முக்கியமான தீர்மானத்தை பொதுச்சபை எடுக்கணுன்னு அளவு மத்திய உழு ஒரு நாளுமே எடுக்க முடியாது இதுல மத்திய உழுவிலேயும் கூட தலைவரும் இருக்கையில் முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கையில் முக்கியமான உறுப்பினர்களும் இருக்கையில் அப்போ இதிலே ஒரு சூழ்ச்சித்தனமாக இந்த தீர்மானத்தை சுமந்திரன் அவர்கள் எடுத்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும் அதிலேயும் மிக முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால் இதற்கு முதல் கூட்டத்தில தான் சமஸ்டியை ஆதரிப்பவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார் இன்றைக்கு சைத்துக்கு ஆதரவு கொடுப்போம் என்று சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்ற நிறைவேற்றி இருக்கிறார் அப்படி என்று சொன்னால் சைத் என்ன சமஸ்டி ஏற்றுக்கொண்டாரா மக்கள் மடியர்கள் நினைக்கிறார்கள் ஆய்வர்கள் அவர்கள் கட்சியினுடைய ஒழுங்கு ஒழுங்கு கம்மியாக அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதா இல்லையாண்டதா கட்சி தீர்மானம் கேட்டது ஆனால் மக்களுக்கு இவர்கள் சொல்கின்ற என்ன அதாவது ஒரு ஒரு முதலாவது கூட்டத்தில் சமரசிக்கு ஆதரவு ஏற்றுக்கொண்டவர்களை தான் ஆதரிப்போம் என்று சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள் அடுத்த கூட்டத்தில் சமஸ்தியை ஏற்றுக்கொள்ளாத சைத்துக்கு ஆதரவு என்று சொல்லி தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார் அப்படியே நான் மக்களை இவர்கள் நினைக்கிறார்களா இவர்களெல்லாம் தமிழ் மக்களுக்கான தலைவர்களா இருக்க தகுதியானவர்களா இவர்களையெல்லாம் தமிழ் அரசியலில் இருந்து ஒதுக்க வேண்டியது தமிழ் கடமை என்று நான் கருதுகின்றேன் இதில் இந்த விடயத்தில் இந்த விடயம் தொடர்பாக தமிழ் மக்கள் மிகவும் கவனமாக கவனமாக தங்களை அந்த விடயத்தை நன்கு உணர்ந்து அதனை புரிந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு தயங்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயம் நன்றி